இயற்கையின் அழகையும் வனவிலங்குகளின் பாதுகாப்பையும் ஒருங்கிணைக்கும் ஒரு அற்புதமான இடம் வந்தாரா வனவிலங்கு பூங்கா. இன்று இந்த பூங்காவின் சிறப்புகளை பற்றி காண்போம். By the way, did you know Vantara is so big that Google Maps may actually need a break to load it? ஜாம்நகரில் உள்ள வந்தாரா வனவிலங்கு பூங்கா மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் பரவியுள்ளது. That's like two thousand football fields combined.
Oh my god.
இங்கு உயர்தர விலங்கு மருத்துவமனைகள், ஆராய்ச்சி மையங்கள் மற்றும் புனர்வாழ்வு வசதிகள் உள்ளன. I won't be surprised even if they have an elephant spa. Talk about luxury. வந்தாராவின் முக்கிய நோக்கம் அருகி வரும் உயிரினங்களை காப்பாற்றுவது. பல யானைகள் மற்றும் வனவிலங்குகள் சர்க்கஸ் மற்றும் கடத்தல் போன்றவற்றிலிருந்து மீட்கப்பட்டு இங்கு புனர்வாழ்வு பெற்றுள்ளன. சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தாரா வனவிலங்கு பூங்காவை பார்வையிட்டு இங்கு நடைபெறும் பாதுகாப்பு முயற்சிகளை பாராட்டினார். I think he might have even joked, if I were an animal, I might want to retire one day there. இங்கு அருகி வரும் உயிரினங்களுக்கு சிறப்பு பராமரிப்பு வழங்கப்படுகிறது. யானைகளுக்கான சிறப்பு மருத்துவமனைகள் அவற்றின் உணவு மற்றும் உடல் நலம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. I think they are living their best jungle life here. மற்றும் புலிகள் மற்றும் சிறுத்தைகளுக்கு இயற்கையான வாழ்விடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. But Hasmi, are you sure they don't have a tiger fitness program for the tigers there? No, I don't think so. They just don't have any treadmills, but probably they're just doing their jungle runs. Vantara பூங்கா பராமரிப்பில் நிலையான முறைகளை பயன்பற்றுகிறது. Sustainable practices. சூரிய ஆற்றல், நீர்மறு சுழற்சி மற்றும் சுற்றுச்சூழல் நட்பு கட்டுமானங்கள் இங்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. They are so eco-friendly. I think the trees are like, thanks for the shade, we are good. மேலும் இளைய தலைமுறையினருக்கு வனவிலங்கு பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. Vantara shows us that even in a world full of challenges, there is always room for healing and renewal. Let's take inspiration from this incredible initiative and do our part to protect the wonders of nature. After all, every species deserves a place to call home.